அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் 5. தன் அறையில் அமர்ந்து வேலையை பார்த்து கொண்டிருந்த தேவகாந்தனின் முன் அனுமதி வாங்கி வந்து நின்றான் வேலன். என்ன விஷயம் சார்? நம்ம குமரன் கார்மெண்ட்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் கூட போட்ட கான்ட்ராக்ட் நேத்தோட முடிஞ்சிச்சு சார். இன்னைக்கு லோடு போக வெயிட்டிங்கில் இருக்குது. அப்ரூவல் இருந்தால் தான் நம்மளால் ப்ராசஸ் பண்ண முடியும் சார். ஓ, அப்போ கேன்சல் பண்ணிடு சார். இது மூலமாக நமக்கு வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் லாபம் வந்துக்கிட்டு இருக்கு சார். எப்படி திடீர்னு கேன்சல் பண்ண முடியும்? அதான் கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன லாஸ் ஆக போகிறது? நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் சேர்த்து தான். வேணும்னா வரட்டும், இல்லையா வேற கம்பெனியை பார்த்து அவங்க போகட்டும். நமக்கு இந்த ஒரு டீலர் தான் இருக்காங்களா என்ன? இல்லை இல்லை, கேன்சல் பண்ணு. அப்பதான் நம்மளோட அருமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். சார், ஒருவேளை மறந்து கூட இருக்கலாம், அவங்க இன்ஃபார்ம் பண்ணி பார்க்கலாமா என்ற நொடி நிமிர்ந்து புருவத்தை தூக்கி ஒரு பார்வை. அப்படியே தலை குனிந்தவனோ அறையை விட்டு வெளியேறினான். பின் தங்களின் பாஃப்ரிக் கம்பெனிக்கு அழைத்து டீல் முடிந்துவிட்டது, இனி அங்கு எதையும் அனுப்ப மாட்டோம் என கூறிவிட்டனர். இதனை அறியாத திருக்குமரனும் ஆதுரியும் துருபதன் பெற்றோரின் வருகைக்காக தான் காத்து கொண்டு இருந்தனர். 2 நாட்கள் கடந்துவிட அன்று காலையிலே வழக்கத்திற்கு மாறாக அவர்களின் இல்லம் பொலிவோடு காட்சி கொடுத்தது. வேலைக்காரர்கள் பரபரப்பாய் வேலை வாங்கி கொண்டிருந்தார் உமா. திருக்குமரனும் அமர மனமில்லாது அங்கும் இங்கும் நடந்தவாறு இருக்க பார்வை என்னவோ அடிக்கடி வாசல் புறம்தான் தொட்டு மீண்டது. இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிடுவதாக தகவல் மட்டுமே வந்திருக்க, என்னங்க இன்னும் காணோம், கால் பண்ணி கேளுங்க என்று அங்கு வந்த உமா கூற, சும்மா சும்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன நினைப்பாங்க சொல்லு, வருவாங்க வெயிட் பண்ணுவோம் என்றவருக்கு கூட பொறுமை இல்லை. இருந்தும் காத்திருக்கத்தான் செய்தார். உள்ளே அறையில் என்றாவது ஒரு நாள் புடவை கட்டும் ஆதுரி அன்று தன்னை பெண் பார்க்க வருகிறார்கள் என்றதுமே புடவைதான் உடுத்தியிருந்தாள். கிராமத்து ஆட்களுக்கு இதில் இருந்தால்தான் பிடிக்கும் என்பதால் பல மணி நேர போராட்டத்திற்கு பின் ஒரு வழியாக கட்டி முடித்தாள். சிறிது அலங்காரமும் செய்து கண்ணாடியில் தன் உருவத்தை கண்டவாறு இனம் புரியா உணர்வுகளை சுமந்து நின்றாள். அக்கா, you look gorgeous என்று ஹரிதா பாராட்டவே, thanks D. என்னதான் வரவங்க அடிக்கடி பார்த்திருந்தாலும் பொண்ணு பார்க்க வர்றது தானே ஃபர்ஸ்ட் டைம். எவ்வளோ எதிர்பார்ப்புகள் வச்சுருப்பாங்க, அவங்களுக்குன்னு என்னை பிடிக்குமா என்னன்னு தெரிலடி, ஒரு மாதிரியாக படபடப்பாகவே இருக்கு. ஆகா, துருமத காதல் வந்துட்டு போல, அதான் படபடப்பு வருது. அடச்சே, அப்படிலாம் இல்லடி. துருவம் எனக்கு லைஃப் பார்ட்னர் ஆகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். என்னோட சுதந்திரத்தில் அவன் என்னைக்கும் தலையிட மாட்டான். எப்போவுமே முதல் டைம் பொண்ணு பார்க்க வந்தால் இந்த ஃபீலெல்லாம் எல்லாருக்குமே வருமாமே.
உனக்கு வருவாங்களா? அப்ப தெரியும் என்க பற்களை காட்டி சிரிக்கவே தங்கையை செல்லமாக அடித்தாள். அதே நேரம் கார் சத்தம் கேட்க இருவருமே ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க துரு அவனின் பெற்றோர்கள் இருவரோடு இறங்கினான். மாம்ஸ்! மேலே இருந்தவாறு அப்போதைய உரிமை அழைப்போடு ஹரிதா கத்த, ஹே என்ன பண்ற நீ? தங்கையை தட்டி அடக்க முயல சத்தம் கேட்டு மூவருமே நிமிர மறைந்து கொண்டாள் ஆதுரி. ஹரிதா மட்டுமே கை காட்ட பதிலுக்கு அவனும் கையசைத்து குறுநகை புத்தவனோ வாங்க வாங்க என்ற வார்த்தைகளோடு முன்னிருந்தவர்களை கண்டான். வெளியே வந்து இன்முகமாக கரம் குவித்து வரவேற்றனர் திருக்குமரன். எப்படி இருக்கீங்க குமரன்? துருவின் தந்தை கேட்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அங்க வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? பேசிக்கொண்டு உள்ளே நுழைந்து வந்து அமர வைத்தனர். முதலில் தண்ணீரை கொடுக்க இருவருமே வாங்கி பருகினர். சில நொடி பொதுவான பேச்சினை மட்டுமே பேசினர். அவர்கள் பேசுவது அனைத்துமே அறைக்குள் இருந்த ஆதுரிக்கு கேட்கத்தான் செய்தது. நேரம் செல்லவே காஃபியை அருந்தியவாறு, துரு எல்லாமே சொன்னான், எங்களுக்கு சம்மதம் தான், கல்யாணத்தை பத்தி பேசிடலாமா என்க. பேசிடலாம், இதோ என் மகளை வர சொல்றேன் என்றவர் திரும்பி தன் இளைய மகளை கண்டு மூத்தவளை அழைத்து வர கூறினார். அவளும் சென்று தன் அக்கா ஆதுரியை அழைத்து கொண்டு வெளியே வர டிசைனர் புடவை அணிந்து சிறிது அலங்காரமும் லேசான மல்லிகையும் வைத்து தலைகுனிந்து வந்தாள் ஆதுரி. இதற்கு முன் அவளை கல்லூரி படிக்கும் போதுதான் இவர்கள் பார்த்தது. அப்போதெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட், டிஷர்ட், குர்த்தி என்று மட்டுமே அணிந்திருப்பாள். இப்போது கூட அப்படித்தான். அலுவலகம் விஷயமாக முக்கியமான இடத்திற்கு சென்றால் மட்டுமே புடவை அணிவாள். புடவை அணிந்தால் ஒருவித முதிர்ச்சி தெரிய அதுதான் தொழில் வட்டாரத்திற்கு நல்லதாகவும் இருக்கும். எதுக்கு ஆதுரி அப்படியே நிக்கிற, வா வந்து எங்க பக்கத்துல உட்காரு என்று துருபதனின் அன்னை அழைக்க அவளுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது. நட்பாக இருந்தபோது துருவின் அன்னையை பார்த்தால் தொட்டு முத்தமிட்டு கட்டி அணைத்ததையெல்லாம் பேசியிருக்கிறாள். ஆனால் இப்போதோ அவர்களின் வீட்டுக்கு மருமகளாக போகிறேன் என நினைக்கும் போது ஒரு தயக்கம்தான். அவர்களோ வழக்கம் போல்தான் இருந்தனர். துருவ உனக்கு கட்டிக்கிறதுல சம்மதம் தானம்மா என்று அவனின் அன்னை கேட்க தலையாட்டினாள். என்னம்மா முன்ன அப்படி பேசுவ எங்க கிட்ட, இப்ப பேசவே மாட்டிக்க? ஆன்ட்டி உங்களுக்கு தெரியாதா, இதுக்கு பேர் தான் வெக்கம். அவளுக்கு பதிலாக சொல்லுங்க, நான் வேணா பேசுறேன் என்று இடையில் புகுந்து கரிதா கேட்க, இவ இப்படித்தான் எப்பவுமே குறும்பு பண்ணிக்கிட்டே இருப்பா என மகளை அடக்கி கூறினார் உமா. அவர்களும் சிரித்துக்கொண்டே அவளையும் தங்களோடு இணைத்து கொள்ள கலகலப்பாக மாறியது சில நொடி. சரிங்க சமந்தி, அப்போ என்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்கலாம்? கல்யாணம் எங்க கிராமத்துல எங்களோட முறைப்படி தான் வைக்கணும். இந்த சீர்வரிசை நகை இதை பத்தியெல்லாம் நாங்கள் எதுவுமே நினைக்கல. உங்களுக்கு வேணா நிச்சயத்தை இங்கே வச்சுக்கோங்க.
நீங்க சொல்றது சரிதான் சம்மந்தி. எங்க வீட்டில் நடக்க போற முதல் கல்யாணம், நானும் எல்லாரையும் கூப்பிடணும்ல. நீங்க சொன்ன மாதிரியே வச்சுக்கலாம். ஜோசியரை பார்த்து தான் நாள் குறிக்கணும். ஏதோ 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் வைக்கணும்னு சொன்னாங்கன்னு இவன் சொல்லிக்கிட்டு இருந்தானே. ஆமா சம்மந்தி, அதுக்காகத்தான் இவ்வளோ அவசரப்பட வேண்டியதா இருக்கு. வாங்க எங்க ஜோசியர்கிட்ட போகலாம், பொருத்தத்தை பார்த்து அப்படியே தேதியை குறிச்சிடலாம் என்றவாறு எழ மற்றவர்களும் எழுந்தனர். நீங்க பாக்குறது இருக்கட்டும், நாங்களும் ஊர்ல போய் ஒரு ஜாதகத்தை பார்த்துடுறோம். அதுக்கு என்ன, தாராளமா பாருங்க. நீங்களே கூட பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிங்க, நான் ஜாதகத்தை தாரேன். இப்போ உங்க திருப்திக்கு பார்த்துட்டு வந்துடலாம் என்றதும் பெரியவர்கள் நால்வரும் துருபதனை அழைத்து கொண்டு கிளம்பினர். கிளம்பும் நொடி தன்னையே கண்டவாறு நின்ற ஆதுரியை பார்த்தவனோ, ஒரு நிமிஷம் நீங்க முன்ன போங்க, இதோ நான் வந்துடுறேன் என கூறி வேகமாய் அவளின் அருகில் வந்தான். என்னாச்சு மாம்ஸ்? குறுக்கே புகுந்து கரிதா தன் கரங்களை நீட்டி கேட்க, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உன் அக்கா ரொம்ப அழகா இருக்கா, இந்த லுக் அவளுக்கு ரொம்ப சூட் ஆகுது, இனி இந்த லுக்ல இருந்தா நல்லா இருக்கும் என்று முதல் முறையாக தனக்கு உரிமையாக போகிறவள் என்ற எண்ணத்தில் தன் விருப்பத்தை கூறினான். இதற்கு முன் எத்தனையோ முறை இதனை மனதில் நினைத்திருக்கிறான் தான். நண்பனாக இருக்கும் போது அவளின் சுதந்திரத்தை தட்டி பறிக்க மனமில்லை. அதற்காக இப்போது மாறிவிட்டேன் என்றில்ல, ஆசையை மட்டும் முன்வைத்தே அவ்வாறு கூறினான். மாறுவதும் மாறாததும் அவளின் விருப்பம் என்பதுதான் அவனின் எண்ணம். அதையும் அவளிடம் அப்படியே கூறினான். இடையில் ஹரிதா நின்றாலும் பேச்சும் பார்வையும் வருங்கால மனைவியிடம் தான். ஆஹா மாம்ஸ், ரொம்பதான் நீங்களா இது என்று அதிர்ச்சியானது போல் கிண்டலாய் கேட்க, ஏய் சும்மா இருடி, முயற்சி பண்றேன் தலைகுனிந்தவாறு கூறவே வெளியே அவனை அழைத்தனர். பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம் என கூறி சிட்டாக மகிழ்ச்சியோடு பறந்தான் துருபதன். என்ன நடக்குது இங்க? மாம்ச பார்க்கும்போது செம்ம ஜாலியா இருக்காரு, உன்னை விட அவருக்கு தான் உங்க கல்யாணத்துல அதீத ஆர்வம் போலயே என்று சந்தேகமாய் ஹரிதா கேட்க அவளுக்குமே அந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. பின் நேரம் செல்ல ஜாதகம் பார்த்து பொருத்தம் பொருந்தி இருக்க நிச்சய தேதியை குறித்து கொண்டுதான் வீட்டுக்கு வந்தனர். ஆதுரியின் பெற்றோர் அவளை அழைத்து கூற கேட்டுக்கொண்டாள். இரவு நேரம் போல் தன் அறையில் அமர்ந்திருந்த ஆதுரிக்கு தங்கை கூறியதுதான் நினைவுக்கு வந்தது. தன்னை விட துரு அதிக மகிழ்ச்சியில் இருப்பது ஏன்?
என கேட்க நினைத்தாள். இப்போது சில நாட்களாக இருவருக்கும் பேசுவதற்கு தயக்கம். கைபேசியில் பேசியே சில நாட்களாக இருக்க துருவிற்கு அழைத்தாள். ஒரே ரிங்கிலே அழைப்பினை எடுத்து விட்டவனோ, சொல்லு ஆதுரி. இங்க அங்கிள் ஆண்டி ஊருக்கு போயிட்டாங்களா? சட்டென்று எப்படி ஆரம்பிப்பது என்பது தெரியாது பேச்சினை வளர்த்தாள். இல்லை, நாளைக்கு தான் அனுப்பி வைக்கணும். ஆஃபீஸ் வர லேட் ஆகும். பரவாயில்ல, take your own time. Thanks. It's okay. Then அது வந்து இதுக்கு முன்னாடி என்ன உனக்கு பிடிக்குமா துரு? என்னன்னு தெரில, என் மனசுக்கு அப்படித்தான் தோணுது. உண்மையை சொல்லு என்க. இதன் பின் உண்மையை மறைத்து என்னாக போகிறது? அதுதான் அனைத்துமே நல்லபடியாக முடிந்ததே. தன் மனதில் தோன்றிய காதலை உள்ளுக்குள்ளே மறைத்து கொண்டதை வெளிப்படையாக கூறவே முதலில் அதிர்ந்தவளுக்கு பின் அது இன்ப அதிர்ச்சியாகத்தான் மாறியது. தன்னை புரிந்து கொண்டு தோழனே நேசிப்பவனாக மாறியதில் நிம்மதியாக இருந்தாள் ஆதுரி. இன்னும் சில நாட்களே தனக்கு இந்த சந்தோஷம் என்பதை அப்போது பெண்ணவள் அறியவில்லை. நன்றி.